நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சேர்ல உட்கார்ந்த விஜய் கூட ரொம்ப அழகா ரொமான்ஸ் பண்ணிருக்காங்க. இதை எல்லாமே வந்து ஒருத்தி வேடிக்கை பார்க்கவாளா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க. வந்துட்டா இப்ப கரெக்டா நம்ம ஆபீஸ்க்குள்ள வந்துட்டு என்ட்ரன்ஸ்ல அப்படியே சும்மா எட்டி எட்டி பாக்குறாங்க. உள்ள வந்து பார்த்தா மல்லி சேர்ல, அதுவும் கம்பெனி மேனேஜ், ஏய் இவ்வளவு சும்மா விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வந்து அப்படியே சும்மா கம்பெனி ஓனர் பாக்குற மாதிரி பாக்குறாங்க. என்ன மேடம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா கேக்குறாங்க. உடனே ஏ எந்திரி மேல இது ஏன் சேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா இது உங்க சேர் இல்ல, எனக்கும் மல்லிக்கும் உகந்த சேரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் ஷாக்கிங்ல ஷாக்கா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா தர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுவும் உண்மைதாங்க. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ஒரு பக்கம் தந்துன்னு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து இதை பார்த்துன்னு இருக்காங்க பாத்தீங்களா. இதே மாதிரி தான் ரொம்ப ஷாக்கா பார்த்துன்னு இருக்காங்க. என்னோட அது இந்த ராஜேஸ்வரிக்கு இவ்வளவு பதவியா, எப்படி how possible, திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, கடவுளே ஏன் இந்த சோதனை ஏன் இந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் என்ன நல்லா பிரச்சனை வரப்போகுது, நம்ம மல்லி இருந்துன்னு கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் கூட மதிக்கலைங்க உங்களை ஒரு ஆளவே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. ஓப்பன் டாக்கா ராஜேஸ்வரி அதே கோத்துல அந்த கம்பெனியை விட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாங்க. டே விஜய், உன்னெல்லாம் தம்பியை நினைச்ச பார்த்தியா, அது என்ன செருப்ப கழுத்து நடிக்கண்டா, இந்த அக்காவை அசிங்கப்படுத்துற மாதிரி ஒருத்தர் கூட்டிட்டு அந்த வீட்டுல வச்சுன்னு இருக்க, நான் சொன்னாலும் என் பேச்சு கேட்க மாட்டேன், என் பேச்சு அவ்வளவுதான் மரியாதை இல்ல, இந்த வீட்டுல எனக்கு மரியாதைன்றதே இல்ல, சரி வீடு சரி வீடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்படியே சும்மா இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அப்படியே மூஞ்ச சிலுக்கின்னு போறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே வீட்டுக்குள்ள முட்டு சந்து வச்சு அழகா முடிச்சுக்கணும். அதை விட்டு தேவையில்லாம ஒரு பக்கம் வாய் வார்த்தை அதிகமான இந்த மாதிரி சண்டைகளும் அதிகமாகும், சச்சரவும் அதிகமாகும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க சிறந்த முறையில சிறப்பான வேலையெல்லாம் செஞ்சு விட்டு போறாங்க. அப்படி என்னடா வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா போறாங்க வேகம் அப்படியே சும்மா ஒலிம்பிக்ல போறாங்க அந்த மாதிரி சுருன்னு போறாங்க. அப்படியே சும்மா இவங்களை இனிமே இது மேல கட்டுப்படுத்தவே முடியாதுங்க. அப்படியே சும்மா மாஸ் என்ட்ரி தான் கொடுக்க போறாங்க. சரி அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்ல போறாங்க. அப்படி என்னடா கதை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு நேராக ஆபீஸ்க்கு வந்து, அம்மா நீங்க தான் அந்த கம்பெனியோட ஓனர் மாதிரியே இருக்கீங்க. அது என்ன ஓனர் மாதிரி, அம்மா தானே ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி ஒரு பக்கம் ஐஸ் வைக்கிறாரு. என்ன விஜய் என்ன காரியம் ஆகணும், எதுக்கு ஐஸ் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கில் பாக்குறாங்க. ஆனா அந்த லுக்கெல்லாம் எங்க போய் முடிய போகுது எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே நல்லபடியா தான் நடந்துன்னு இருக்கு. கடவுளே நீதான்ப்பா எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் நல்லா வழி காட்டணும், உன் நல்ல வழிக்காக தான் நானும் காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு ஒரு பக்கம் காத்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி கிட்ட, ராஜாம்மா இனிமே நீங்க இந்த கம்பெனிக்கே ஒண்ணுமே இல்லைம்மா, எங்க அம்மா பாத்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆமா 12th தான் படிச்சுக்காங்க, இவளுக்கு போய் என்ன தெரிய போகுது அப்படி இப்படின்னு சொல்ல, அப்படி மட்டும் எங்க அம்மா தரக்குறைவா எடை போட்டாங்க. எங்க அம்மா சாப்பாட்டுல கில்லி, அவங்களே ஒரு ஷெஃப் ஆவாங்க, அப்படி சும்மா மிகப்பெரிய ஹோட்டல் வச்சு கலக்குன்னு கலக்கி அவங்க உங்களோட பெரிய ஆளா ஆகுறாங்க, பாக்குறீங்களா பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. உடனே நம்ம மல்லி எதுன்னு என்னடா இதே சவால் விடுறான் அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே என்ன இவ்வளவு பரபரப்பா போயின்னு இருக்கு, எதனா ஒரு வழி காட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. என்ன வழி நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நல்ல வழி கிடைக்குமா கிடைக்காதா? இதுக்கு நடுவுல நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வெண்பா வேற சவால் விட்டாங்க. மல்லி அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. விஜய் வந்து நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் போடுறேன், உன்னோட வேலை என்ன கரெக்டா நீ உன்னோட ஒர்க்கா ஹார்ட் ஒர்க்கா சிறப்பாக பண்ண, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நான் என்னோட எஃபெக்டை ஃபுல்லாக நான் போடுறேன், கண்டிப்பாக நான் இதில் ஜெயிச்சு காட்டுவேன், இது உங்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வெண்பா கிட்டே சொல்றாங்க. இதை கேட்டால் சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணி வந்துடுறாங்க. என்ன பிள்ளை சந்தோஷமா இருக்கிற போல, அப்படியே ஒருத்தி வயிறு எரியுதுங்க யாருக்கோ, போய் பதினஞ்சு வர சொல்லு வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமா ஆமா நல்லா எரியுது பார்த்தாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இவங்களுக்கு வயிறு எரிச்சல் என்னதான் இருந்தாலும் நாம ஒரு பக்கம் நம்ம விஷயத்துல கலக்கின்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு நாம ஸ்மூத்தா அழகா போனா இங்க வேலைக்கு ஆகாதுங்க, நாம தான் இங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சு காட்டிடணும். அதுக்கு தான் நம்மளோட எஃபெக்ட். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.